வணக்கம். டெரஸ் கார்டனில் நான் வச்சுருக்க மிளகாய் செடி தான் பார்க்குறீங்க. ஒரே ஒரு செடியிலே எனக்கு வீட்டுக்கு தேவையான மிளகாய் கிடைக்கிது. அதுக்கு காரணம் வந்து நம்ம தேவையான அளவு நல்ல சரியான முறையில் மண்கலவை சத்தாக நம்ம வச்சிடணும். அதே சமயத்தில் நம்மளுடைய மிளகாய் நாற்றும் நல்ல தரமானதாக இருக்கணும். அப்போ நமக்கு ஒரு தொட்டியில் ஒரு செடி இருந்தாலே நமக்கு தேவையான அளவு வீட்டிற்கு மிளகாய் கிடைச்சிரும். நம்ம ஒரு 2-3 செடி வச்சுருந்தாலே போதும். நான் வந்து 20 லிட்டர் வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கேன். நல்ல அறுவடை இருக்குது. நீங்களுமே இது மாதிரி மாடி தோட்டத்தில் வச்சு நல்ல அறுவடை எடுங்க. இது வந்து ஆர்கானிக்காக நம்ம எந்த கெமிக்கலும் இல்லாமல் பயன்படுத்துகிறோம். இது உடலுக்கும் நல்லது, நமக்கு வந்து ஆரோக்கியத்துக்கும் நல்லது, நம்மளுடைய நேரமும் நல்ல வகையில் நம்ம வந்து பொழுதுபோக்கலாம். இது மாதிரி சிறப்பாக வந்து நம்ம மாடி தோட்டத்தை அமைச்சு நம்ம தேவையான காய்கறிகள், மிளகாய் மட்டும் இல்லாமல் கத்தரி, வெண்டை எல்லா காய்கறிகளுமே நம்ம பயிரிட்டு ஆர்கானிக் முறையில் வீட்டுக்கு உபயோகப்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.